வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நாம் இப்போ பார்க்க வந்த புது வீடு தானுங்க. டபுள் பெட்ரூம் புது வீடுங்க இது. கிழக்கு பார்த்த சைட்லைங்க கிழக்கு வாசல் வச்சே கட்டிக்கிறாங்க. நல்லா டெவலப்டு ஏரியாவிலைங்க, கேட்டட் கம்யூனிட்டிலேயே அமைச்சிருக்குதுங்க இந்த வீடு. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. மொத்தம் வந்து நாலு சென்ட்டில் வந்துங்க இது அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றியும் வந்துங்க காம்பவுண்டு வால் வச்சுங்க கேப் இருக்குதுங்க சுற்றியுமே. இது வந்துங்க தண்ணி தொட்டிங்க, போருமாக அமைஞ்சிருக்குதுங்க. ரெண்டு கார் நிறுத்துற அளவுக்கு கார் பார்க்கிங் ஏரியா இருக்குதுங்க. அதுவாக வந்து மாடிக்கு போகிற படிங்க, அவுட்டர் பாத்ரூம்னு இருக்குது. சைடில் பார்த்தீங்கன்னா வென்டிலேஷனுக்குங்க கேப் வச்சுங்க. சுற்றியுமே வந்துங்க காம்பவுண்டு வச்சுருக்காங்க. சுற்றியுமே நடந்து வந்துடலாங்க அந்த வீட்டை சுற்றியுமே. ஸ்பேஸிங் பார்த்திங்கன்னா வெளியிலேயே வந்து பார்த்தா ஃபுல்லாக இருக்குதுங்க. இது வந்து வீட்டுக்குள்ளே வந்துங்க இது வந்து ஹாலுங்க. இது இருபதுக்கு பதினாறுன்னு நல்ல பெரிய சைஸ் ஹாலாகவே இருக்குதுங்க. மொத்தம் வந்து நாலு சென்ட்டில் அமைஞ்சிருக்குதுங்க இந்த வீடு. டிடிபி அப்ரூவலுங்க, பிளான் அப்ரூவலுங்க, எல்லா வசதிகளோடு இருக்குது. பார்த்தீங்கன்னா ஜன்னலெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய சைஸு ஏழு அடி ஜன்னலே கொடுத்துருக்குறாங்க. கிட்டத்தட்ட ஆறு ஜன்னல் கொடுத்துருக்குறாங்க. ஃபால் சீலிங்கோடங்க நல்லா ஒயிட் கலர்லைங்க. டைல்ஸ் வந்து நல்லா டார்க் கலரில் கொடுத்துங்க, அட்ராக்டிவ் கலரில் கொடுத்துருக்குறாங்க. இது ஹா இது வந்து கிச்சனுங்க. பத்தடிக்குமே டைல்ஸ் ஒட்டிங்க. செல்ஃபு பூரா வந்துங்க கிரானைட்லேயே போட்டுங்க. வித்து ஸ்டோரேஜ் ரூமுங்க, டைனிங்கோடு இருக்குது. எட்டுக்கு பதினாறுங்கிற அளவில் இருக்குதுங்க இது. அதுபோக வந்து ஸ்டோரேஜ் ரூமும் இருக்குதுங்க. இது வந்து பூஜை ரூமுங்க. பூஜை ரூமே பார்த்திங்கன்னா நாலுக்கு அஞ்சுன்னு நல்ல பெரிய சைஸ் பூஜை ரூமாகவே இருக்குது. இது வந்து ரெண்டு பெட்ரூமுங்க. இதில் வந்துங்க ஃபஸ்ட்டு பெட்ரூமுங்க. இது பத்துக்கு பதினொன்றுங்கிற அளவில் இருக்குதுங்க இந்த பெட்ரூமு. எல்லா டோருமே பார்த்தீங்கன்னா மரத்தில் போட்டிருக்கிறாங்க. இது வந்துங்க அட்டாச் பாத்ரூமுங்க. வெஸ்டர்ன் டைப்பில் நாலுக்கு ரெண்டு டைல்ஸ் ஒட்டிங்க. எல்லாம் பிராண்டட் டைல்ஸுங்க, பாத் ஃபிட்டிங்கோடு இருக்குது. சுவிட்சஸுமே பார்த்திங்கன்னா நல்லா பிராண்டடு குவாலிட்டியாக போட்டிருக்காங்க.
இந்த பெட்ரூம் பட்டாங்க பத்துக்கு பதினாறுங்கிற சைஸ்லைங்க. மாஸ்டர் பெட்ரூமுங்க. ரெண்டு வென்டிலேஷனுக்கு ஜன்னல் இருக்குதுங்க. ரெண்டு பெட்ரூமே வந்துங்க அட்டாச் பாத்ரூமோட வந்துடுது. இதுவுமே பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டைப்லைங்க, நாலுக்கு ஆறுங்கிற சைஸ்லைங்க. அவுட்டரில் ஒரு பாத்ரூம் இருக்குதுங்க. இந்தியன் டைப்பில் வந்துடுங்க. அதுவுமே பார்த்தீங்கன்னா நாலுக்கு அஞ்சுன்னு இருக்குதுங்க. போரு ஈபிங்க, போருக்கு உண்டான மோட்ரு அப்படின்ட்டுங்க சகல வசதிகளோடு இருக்குதுங்க. இது இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடு திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வடக்கு வாய்ப்பாளையங்க. வாய்ப்பாடத்துலேருந்து ஜஸ்ட் ஒரு ரெண்டே கிலோமீட்டரில் இந்த வீடு அமைச்சிருக்குதுங்க. இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.